வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ குருப்யோ நமக. அறிவோம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வாழ்வியல் கர்மா என்ன, ஏன் என் வாழ்வில் நான் கஷ்டப்பட வேண்டும், எதற்காக கஷ்டப்பட வேண்டும் என்பதை பற்றிய முழுமையான விளக்கங்கள், கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்குரிய அற்புதமான வழி இருக்கிறதா இல்லையா? ஒரே வார்த்தையிலே சொல்லு, இருக்கிறது. கர்மா போகுமா போகாதா? போகும் சாமி, கண்டிப்பா போகும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்வில் எப்பொழுது பார்த்தாலும் கடன் தொல்லை, சத்துரு தொல்லை, நிம்மதி இல்லை, இப்படி பலவிதமான துன்பங்களுக்கு காரணம் என்ன என்றால் உங்கள் குடும்ப கர்மாவும் உங்கள் பிரிவியஸ் பிரித்தில் உள்ள கர்மாவும் உங்கள் குழந்தைகளை பற்றிய கர்மாவும் இதையெல்லாம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்ட பிறகு அதை போக்குவதற்குரிய வழியையும் ஐயா இந்த வீடியோவில் கொடுக்குறேன், இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னதாக கன்னிராசியை பற்றிய முழுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நாங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணும், எங்க படுற பாடு போதாதா கேட்பீங்க. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரன் கன்னி லக்னம்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு உள்ள பெயர்களை சொன்னால் போதும். அதாவது கன்னி ராசி என்பது ஒரு ஒப்பற்ற ராசி. அந்த ராசியில புகழ் பெற்றவர்களை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும். தன்வந்திரி பகவான் என்பவர் கன்னி ராசியில் தான், கன்னியா லக்கணத்தில் தான் பிறந்தார். கூரத்தாழ்வார் என்று வைணவ மரபிலே தோன்றிய கூரத்தாழ்வான் பிறந்ததும் இதுதான். பொதுவாக பன்னிரெண்டு ராசிகள்ல அதாவது வருவது கன்னியா ராசி. பன்னிரெண்டு ராசியில ஆறாவது வருவது கன்னி ராசி. உத்தரம் ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் நான்கு பாதம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள்ல பிறந்தவங்க கன்னிராசிக்காரங்க. சரி, அது மட்டும் இல்ல, டே டோ பா பி ஆகிய எழுத்துக்களிலும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பூ ஷா வடமொழி ஷா மூணு சொல்லி நா டா எழுத்துக்களிலும் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பே போ ரா ரி ஆகிய எழுத்துக்களில் தொடங்கும் பெயர்களை வைப்பது இந்த மாதிரி உள்ளவர்கள். ஏற்கனவே பேர் இருக்கு எனக்கு தெரியாது அப்படின்னா இதவே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். கூரிய அறிவாற்றல் உள்ளவர்கள், வாழ்க்கையில பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப சிறப்பா இருக்கும். நடைமுறை சாமர்த்தியம் எல்லாம் அப்படி லட்டு மாதிரி புரிந்து கொள்வார்கள். தடைகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்கவர்கள், பெரியதாக கனவு காணும் பண்பு உள்ளவர்கள், அதையே நனவாக்கி காட்டக்கூடியவர்கள். சக்தியும் உண்டோ, கடின உழைப்பும் உண்டோ. ஒன்றை நினைத்து விட்டால் அதை எப்பாடுபட்டாவதும் அடைந்து விடக்கூடிய வாழ்வின் முனைப்பு, பிரயத்தனம், அமைதியான தோற்றம், நிதானமாக செயல்பாடு, பார்ப்பதற்கே அழகாக ரம்மியமாக மெதுவாக சிரித்த முகத்தோடு செயலாற்றக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள் கன்னி ராசிக்காரர்கள்.
உணர்ச்சி வசப்பட்டாலும் அதை கட்டுப்படுத்தி மறைக்கும் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அடக்கத்தோடு துணிச்சலோடு ரெண்டும் கலந்த அழகான கலவையாக வாழ்வை விளங்கும். இவங்களுடைய பொதுவான குணம் என்ன என்றால் பிறருடைய சிக்கலை தீர்ப்பதில் சமர்த்தர்கள். எண்ணம், செயல், ஏன் கனவு கூட நடைமுறையான சாத்துமான பகுத்தறிவிற்கு உட்பட்டதாகவே இருக்கும் இவர்கள். இவர்களுக்கு முகஸ்துதி பிடிக்காது என்றாலும் அர்த்தமில்லாத யாருக்கு ஜால்ரா அடிக்க மாட்டாங்க, தேவையில்லாமல் உணர்ச்சி பொங்க மாட்டாங்க. இவர்கள் தவிர்த்தால் மட்டுமே இவர்களோடு இணக்கமாக இருக்க முடியும். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி குணம் இருந்தால் அவங்க இந்த ராசிக்காரங்க இருக்காங்க. அப்ப கன்னிராசி ஆண் ராசி தானே உணர்ச்சி வசப்படுவராய் இருந்தால் மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதிலும் அதிக ஆர்வம் செலுத்த மாட்டார். இதெல்லாம் உங்க இருந்தா நீங்க ஒண்ணு. சிரிப்பில் கூட சிந்திக்க வைக்கக்கூடிய சிரிப்பை மட்டுமே ரசிப்பார். எல்லா சிரிப்புக்கும் சிரிக்க மாட்டார். அரைகுறையான அர்த்தமில்லாத நகைச்சுவை அவரை முகம் சுளிக்க வைக்கும். இதெல்லாம் ஆமா. அறிவும் சுய சிந்தனையும் உள்ளவர், முடிவெடுக்கக்கூடிய திறனும் உள்ளவர். கற்பூர புத்தி மாதிரி பிடிச்சுக்குவார். எப்படியாவது ஒரு செயலை தெரிந்து கொள்ளணும், ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னா இறங்கி வந்த நயந்து பேசி அவர்களிடத்துல கலந்து உறவாடி என்ன பண்ணுவார், அதை கற்றுக்கொண்ட பிறகு அவர்களையே ஆதிக்கம் செலுத்துவார். அதனால தன்னுடைய மன ஓட்டத்தையும் தேவைகளையும் அறிந்து கொள்வதோடு தனக்குத்தானே கேள்விகள் கேட்டுக்கொள்ளக்கூடியவர் யார் என்றால் அவங்க தான் கன்னி. அந்த கன்னிராசிக்காரர்கள் யார்? அந்த கூட்டத்துல கன்னிராசியால அடையாளம் காண்பது எப்படி அப்படின்னு பார்த்தா, யாராவது பேசினால் ஒழிய அதிகம் பேசாமல் அமைதியாக இருப்பார்கள். தனக்கு ஏதாவது ஆதாயம் என்றால் மட்டுமே தான் அதுல இறங்கி வருவார்கள். பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பார்கள். மற்றவர் மற்றபடி கண்டுபிடிப்பது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதே போல ஜோதிடம் மற்றும் துறைகளிலே வேலை இருந்தாலும் அவர்கள் தனித்து விளங்குவார்கள். இப்போ மற்ற ராசிக்காரங்க ஜோசியராக இருக்கிறதுக்கும் கன்னி ராசிக்காரங்க ஜோதிடராக இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. இவங்களோட பேசும்போது இவங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளப்படும் போது இவங்க உரையாடலை கான்வர்சேஷன் நீட்டிக்கிட்டே போவாங்க. ஆமா, பார்க்கறதுக்கு அமைதியானவரா அதிரடியானவரா என்றால் பழகி பார்த்தா தான் தெரியும். ஒன்றும் வேண்டாம், இவங்களை தூண்டி விட்டா போதும், அந்த வெளிப்பட்டுருவார்கள். அதே போல இந்த மோட்டார் கார் ரேஸ், விமானம் ஓட்டுதல் போன்றவற்றிலையும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதே போல அடக்கமும் அமைதியும் கூட கன்னிராசி இருந்தாலும் இயல்புதான். சூழல்களை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருப்பாங்க. எல்லாத்தையுமே தன் குடும்பத்தையே கட்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க.
உடல் ஆரோக்கியம், ஃபிட்னஸ் பிரியர்களாக இருப்பார்கள். அளவு அளவாக சாப்பிடுவார்கள். அதே போல கன்னிராசி என்பதை பிரச்சனைகளை தீர்ப்பவர் என்று பொருள். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அதை தீர்க்கணும்னா ப்ராப்ளம் இருக்குன்னா கன்னிராசிக்காரங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போனாலே போதும். நுண்ணறிவு இருக்கும், நடைமுறை ஒட்டிய சிந்தனை அவங்க கிட்ட இருக்கும். அதே போல பிரச்சனையை தீர்ப்பதில் பத்துக்கு எட்டு மதிப்பு உங்களுக்கு கொடுக்கலாம். நமக்கு வரும் பிரச்சனைகளை தீர்க்க மூன்று வழிகள் இருப்பதாக சொல்வார்கள். புரியுதுங்களா? அதனால முதல் வழி பிரச்சனைகளை தீர்க்க வழி தேடுவது, ரெண்டாவது பிரச்சனைகளை ஒதுக்கி விட்டு போவது, இறுதி பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வது. பல நேரங்களில் இந்தியர்கள் நாம் இந்த இறுதி வழிக்கு தான் தள்ளப்படுறோம். கன்னிராசி ஆண்களுடைய தீர்ப்பு சிறப்பாக இருக்கும். எதையும் நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டவர்களே ஏற்றுக்கொள்ளும் மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்குவார்கள். அதனால் கற்பனை வளம் இருக்கும். எப்போதும் எதையாவது புதுசு புதுசாக திட்டங்கள் தீட்டிகிட்டே இருப்பாங்க. தோற்று போனாலும் துவண்டு போனாலும் ஃபீனிக்ஸ் பறவையாட்டம் மேலே எழுஞ்சு வருவாங்க. எல்லா சக ஊழியர்களையும் போட்டியாளர்களையும் இவர்கள் வெற்றி பெறுவாங்க. கூர்மையான உணர்வு, அதிகம் சாதனைகளை வெற்றிகளை இருதயத்திற்கு நெருக்கமான விஷயங்கள்ல மிக கவனமா இருப்பாங்க. எந்த சூழலையும் நிதானத்தை இழக்க மாட்டார்கள். அதுதான் இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். மற்றவர்களோடு இவங்க அணுகக்கூடிய திறமையெல்லாம் கைவந்த கலை. அதனால ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணா இருப்பார்கள். அதனால பெரிய அளவில் இவர்கள் தோற்றம் கம்பீரமாக இருக்கும். ஆட்டி வைப்பதை இவர்கள் தான் பெரும்பாலும் ஆண்களை. அதே போல வாழ்க்கையில பதினாலு மணி நேரம் குடும்பத்திற்காக வாழ்க்கைக்காக முன்னேறுவதற்காக வேலை செய்ய தயங்க மாட்டாங்க. அதிகபட்சமாக சுயமரியாதை இருக்கும். வெளியில் அதிகம் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. இவங்களுடைய அடுத்தவங்களுடைய தயவை எதிர்பார்க்காத குணத்தின் காரணமாக எந்த வேலையும் தன் சொந்த முத்திரையை பதிக்க பார்ப்பாங்க. அதே போல தான் தனக்கு என்னுடைய வேலையை நானே பார்த்து கொள்வேன் என்பார்கள். நேர நேரத்திற்கு மதிப்பார்கள். அதே போல இவர்களுடைய பலகீனம் பொதுவான தன்னை பற்றி அதிக சிந்தித்தாலும் மற்றவர்களை பற்றி கவலைப்பட இவர்களுக்கு நேரமே இருக்காது. அதனால பொதுநலன் தன்னலன் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைந்த பிறகு நேரம் கிடைத்தா மட்டும்தான் குடும்பம், பெற்றோர், குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், மனைவி ஆகியோருக்கான பொறுப்புகளை நிறைவு செய்ய நினைப்பாரு. இங்கதான் அவங்க தோத்து போறாங்க. அதனால தான் வாழும் பொழுது தன்மையை மட்டும் சிந்தித்துக் கொள்வார்கள். புரியுதுங்களா? ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆண்கள் யதார்த்தமானவர்களா இருப்பாங்க. இப்படி எல்லாம் எதையும் முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கை துறையை உயர்த்தி கொள்வார்கள். எழுபது பர்சன்ட் கன்னிராசி ஆண்கள் குற்றம் கூறி கூறிக்கிட்டே இருப்பார்கள். புரியுதுங்களா? இப்ப இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஏன் மீடேற முடியல, இவ்வளவும் வந்துருச்சு. ஆமாம் சார், என் பேர் நீங்கள் சொன்ன எழுத்துக்கள்ல தான் இருக்குது, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான், எனக்கு அந்த குணம்லாம் இருக்குது, ஆனால் நான் ஏன் சார் வெற்றி பெற முடியலன்னா, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அந்த கன்னிராசியில் இருக்குது. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியனுடைய இது வந்து என்னன்னா புதனுடைய கர்மாவை இருப்பார்கள். அதனால இவங்க தான் கற்றுக்கொண்ட கலையை பிறர்களுக்கு சர்வீஸாக செய்ய வேண்டும். அப்ப கர்மா குறையும். இவங்களுக்கு பெண் தன்மை உள்ள நட்சத்திரமா இருக்குது. இவங்க ஜோசியர்கள், ஒரு வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஆசிரியர்களாகவும் பேங்க்ல வேலை பார்க்குறவங்களாகவும் ஆடிட்டிங் வேலையிலையும் இந்த ஜெராக்ஸ் கடை வச்சு நடத்துகிறவங்களும் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. இல்லை இவங்க குடும்பத்திலேயாவது இருப்பாங்க. ஸோ இந்த கர்மா சுற்றிக்கிட்டே இருக்கும். அதே போல தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பெண்களுடைய சாபம் இருக்கும். கன்னி பெண்ணனுடைய சாபம் அவங்க குடும்பத்திற்கு உண்டு. அது குறிக்குது. குறிப்பா சின்ன வயதுல குழந்தைகளே இறந்து போவதில், அதே போல அந்த குழந்தைகளை வணங்கி வழிபட்டு வந்திருப்பாங்க, அதை இடையிலே நிப்பாட்டி இருப்பாங்க. அதனால வந்த வினைதான் இந்த குடும்பத்தை பாதிக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு படிப்புல ஒரு தடை இருக்கும். படிப்பில் தடை இல்லாமல் இருக்காது. எல்லா கலைகளையும் எளிதில் கற்றுக்கொள்வார்கள். இவங்களுக்கு தாய்மாமன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதே போல அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குருவினுடைய கர்ப்பப்பதிவு அஸ்த நட்சத்திரத்துல தான் குருவினுடைய கர்மாசலாம் இருக்கு. அதனால குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். குழந்தைகள் மூலமாகவும் பிரச்சனைகள் வரும். குழந்தை மூலமா பிரச்சனை வருதுன்னா கன்னிராசிக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்துடும். பெரும்பாலும் இவங்க நிறைய பேருக்கு இந்த நகையை அடகு வச்சு கொடுக்கறது, நகையை இரவல் கொடுக்கறது, கொடுத்துட்டு அதை திருப்பி செலுத்தலைங்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். பணம் சம்பாதிக்க தெரிஞ்சவங்க பணத்தை பாதுகாக்க தெரியாது. அதே போல கௌரவம் பார்ப்பார்கள். பெண்களுக்கு திருமண வாழ்க்கை சரியா இருக்கா, கௌரவம் பார்ப்பாங்க. பெண்களுக்கு திருமண வாழ்க்கை சரியா இருக்காது. இவங்க குடும்பத்துல இவங்க வம்சத்துல இரண்டு திருமணங்கள் நடந்திருக்கும். பெரும்பாலும் பேங்கு, ஆசிரியர் சம்பந்தப்பட்ட துறையில இருப்பார்கள். புத்திர தோஷம் அதிகம் உள்ள நட்சத்திரமாகவோ இந்த கன்னிராசியில் உள்ள அஸ்தம் இருக்கிறது. இதுலேயே சித்திரை நட்சத்திரம் இருக்கு. அந்த சித்திரை நட்சத்திரம் சுக்கிரனுடைய கர்ம பதிவு இருக்கு. இந்த வீட்டில் தான் சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறார். அதனால பொருளாதாரத்துல பிரச்சனை வரும். அதே போல திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்ட பெண்கள் உள்ள நட்சத்திரமும் இந்த குடும்பத்துல இருக்கும். போன ஜென்மத்தில் கணவனுக்கு கடமையை சரியாக செய்யாததால், பெண்களுக்கு சொல்றேன், போன ஜென்மத்தில் கணவனுக்கு தன் கடமையை சரியாக செய்யாததால் இந்த ஜென்மத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். பணத்தை கையாளுவதில் பிரச்சனை இருக்கும்.
இந்த நட்சத்திரத்துல தான் விஸ்வகர்மா பிறந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஆசாரி சிற்பிகள் தொடர்புள்ள நட்சத்திரமும் இதுதான். யூனிஃப் அதாவது இவங்க குடும்பத்துல கன்னிராசியில சித்திரையில இருந்தவர்களுக்கு யூரினல் ப்ராப்ளமும் சுகர் போன்ற நோய்களும் வந்துடும். சரி, கன்னிக்கு பத்தாம் இடமே தன் வீடா போச்சு மிதுனம். அந்த மிதுனத்துல எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இரண்டு இரண்டு தொழில்கள் செய்பவர்களாக இருப்பார்கள். இரண்டு இரண்டு தொழில்கள் இருப்பார்கள். இவர்கள் கூட்டு தொழில் செய்தார்கள் என்றால், சொந்த தொழில் செய்தார்கள் என்றால், முதலில் அதில் பணத்தை போட்டு தெரியாமல் ஏமாந்து போய் தான் பிறகு அவர்கள் சம்பாதிப்பார்கள். இடம் மாறி தொழில் செய்வார்கள். அதே போல இவர்கள் வாழ்க்கையில இடம் விட்டு இடம் வேலைக்கு போன பிறகு அப்புறமேல் வீடு கட்டுவார்கள். இவர்களுக்கு பொறுத்தளவில் குடியிருக்கிற வீடுகளுக்கு அருகிலேயே ஏதாவது ஒரு கோயில் இருக்கும். ஒரு கௌரவம் உள்ள நல்ல தாய் மதிப்பும் மரியாதையும் கௌரவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே போல இவர்களுக்கு எந்த கர்மா அப்படின்னு கேட்டால், தர்மம் என்ன கர்மம் என்ன என்றால், சுக்கிரன் பெண்களை இவர்கள் அழகாக பார்த்து கொள்ள வேண்டும். ம மனைவி மக்களை கரெக்டாக அடிச்சுக்கணும். தாய் தந்தையர்களை கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே போல செய்கிற தொழிலை யாரையும் ஏமாற்றக்கூடாது. தான் செய்கிற தொழிலை ஒரு குறிப்பிட்ட பகுதியை சர்வீஸ் பண்ணணும். இதெல்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கலாம். அதே போல இவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி வழிபட்டால் இவர்கள் கர்மா எல்லாம் நீங்கும். அதே போல் இவர்களுக்கு குருவின் குருவிற்கு குருவுக்கும் குருவினுடைய மனைவிக்கும் தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும். குருவினுடைய மனைவியின் மூலமாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். அதே போல இவர்களுக்கு தேவையில்லாத இல்லற வாழ்க்கையில் அசிங்கங்களும் அவமானங்களும் கோர்ட்டு கேஸு ஒம்பு வழக்கு விவகாரங்களும் வந்துவிடும். அதனால இவர்களுக்கு யூரினல் இன்ஃபெக்ஷன் மட்டுமில்லாமல் ஆசனவாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ப்ராப்ளங்கள் வரும். மொத்தத்தில் பொறுத்தளவில் இவர்கள் நேர்மையாகவும் நிதானமாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொண்டு விட்டால் இவர்கள் வாழ்க்கை வெகு சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.